Hi friends, welcome to Honey Lifestyle. இன்றைக்கி என்ன ஒரு அப்டேட்னா, இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரூட்டில் வந்து மாம்பழமும் ஒன்று. இங்கே வெயில் சீசன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தேன் மாம்பழம் வேணும்னு சொல்லிட்டு. ஒரு சில மாம்பழம்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால வாங்கிட்டு வரல. இன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தார். ஒரு கிலோ வந்து 250 ரூபான்னு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி. 3 பழம் வந்திருக்கு ஒரு கிலோய்க்கு. ஆனால் கொஞ்சம் ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் எனக்கு தோணுச்சு. 250 ரூபாய் ஒரு கிலோ. நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மாம்பழம் வந்து கிடைக்கிற சீசன் டைமில் வந்து வாங்கி சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு சீசன் போயிடுச்சுன்னா மாம்பழம்லாம் வந்து சாப்பிட முடியாது. மாம்பழத்தில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. உங்களுடைய பேபிஸுக்கு வந்து மாம்பழத்தை கொடுங்க. அவங்களுக்கு தேவையான பூஸ்டப் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். சீசன் டைமில் வந்து மாம்பழத்தை சாப்பிட்டு உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா கெயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சொல்லலாம் தான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. Thank you friends.